ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Bommu kutty kaviya. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாப்பாடு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன பொருட்கள் பார்த்தலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இது 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பெரிய பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெய், எண்ணெய், பட்டை லவங்கம் இலை, புதினா கொத்தமல்லி, தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி சமைக்கலாம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? கேஸ் பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பற்ற வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் காயட்டும். குக்கர் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் காய்ஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட்டை லவங்கம் இலைன்னு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்ல வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரௌன் கலர்ல வரட்டும். வெங்காயம் ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் வதங்க. நல்லா சிம்லியே கொஞ்சம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி போட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்முக்கு 2 தண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேங்காய் முழுசா அரைச்சி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் எவ்வளோ வருதோ அவ்வளோ ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது டம்ளர், இது மூணாவது டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மூணு டம்ளர் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பால் வந்துச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நாலாவது டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்குனா வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலந்துட்டு உப்புனா கரெக்டாக இருக்கா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்புனா கரெக்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குக்கர் மூடிக்கலாம். ஏற்கனவே அரிசி வந்து ஊதிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 4 விசில் விட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். 4 விசில் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சாப்பிடணும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் கூட நெய் ஊறி வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே பாய். லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, மறக்காம பெல் பட்டன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay bye.